கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட சிங்காநல்லூர் to ஹோப் காலேஜ் காமராஜர் இணைப்பு சாலையை சீரமைக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மக்கள் நீதி மய்யம் சிங்காநல்லூர் தொகுதி மாவட்ட செயலாளர் மயில் K.கணேஷ் தலைமையில் மாவட்ட துணை செயலாளர் டாக்டர் A. Soundararajan, மண்டல அமைப்பாளர் தாஜுதீன், மாவட்ட அமைப்பாளர்கள் சிவகுமார், வழக்கறிஞர் மணிமொழி, ஜெய்கணேஷ், பாபு உடன் இணைந்து கோரிக்கை மனு அளித்தனர். இம்மனுவில் சில மாதங்களுக்கு முன்பு பல காரணங்களுக்காக தோண்டப்பட்ட சாலை இன்று வரை அதனை மூடும் பணி மிகவும் மெத்தனமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள், வியாபாரிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். ஆகையால் சாலையை சீரமைக்கும் பணியை பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி விரைந்து சீர் செய்து தரும்படி மனுவில் கேட்டுக்கொண்டனர். உடன் மைய நிர்வாகிகள் சிவசண்முகம், சதாம் ஹுசேன், ஜெயிலபுதீன், அக்பர் அலி, சையத் அஜ்மல் மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதே சாலையில்தான் 26.09.2025 அன்று அதிகாலை 5 மணி அளவில் காவல் ஆய்வாளர் பானுமதி அவர்கள் விபத்துக்கு உள்ளாகி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.